அண்மைச் செய்தி, டி நகரில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் புத்தாடைகளை வாங்க தியாகராய நகரில் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான விரிவான விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முத்து. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முத்து, சொல்லுங்க, தற்போது தியாகராய நகரில் மக்கள் கூட்டம் அலைமோதி வரும் நிலையில் அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு, இது பற்றிய விவரம்.
வணக்கம். தீபாவளி பண்டிகை நாளை மறுநாள் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில தியாகராயா நகரில் இறுதிக்கட்ட அந்த விற்பனை என்பது களை கட்டியிருக்கிறது. அதாவது பல்வேறு பகுதிகளில் இருந்து நேரடியாக தியாகராய நகருக்கு வந்து பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்லக்கூடிய அந்த காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது தீபாவளி பண்டிகை என்பது நாளை மறுநாள் என்பது கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் ஒரு சில தினங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே பொதுமக்கள் அனைவரும் தீபாவளி பண்டிகைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு தங்களை தயார்படுத்தி தொடர்ச்சியாக வாங்கி வந்தார்கள். குறிப்பாக தீபாவளி பண்டிகை என்றாலே மூன்று விஷயம் முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதாவது பட்டாசு, புத்தாடைகள், இனிப்பு வகைகள். இந்த மூன்று தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படக்கூடிய நிலையில ஒரு பக்கம் ஒரு பக்கம் பட்டாசு, மற்றொரு பக்கம் ஸ்வீட் வாங்கினாலும் மற்றொரு பக்கம் புத்தாடைகளை வாங்குவதற்கு பொதுமக்கள் தொடர்ச்சியாக அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே தியாகராய நகர், புதுவண்ணா, அதே போல அதே போல வண்ணாரப்பேட்டை, புரசைவாக்கம், தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் அதிக அளவில் பொதுமக்கள் கூடி அந்த புத்தாடைகளை வாங்கி செல்லக்கூடிய காட்சிகள் ஒவ்வொரு ஆண்டும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போலதான் இந்த ஆண்டும் தங்களுக்கு தேவையான பொருட்களை கடந்த ஒரு மாதமாகவே தியாகராய நகரில் வாங்கி வருகிறார்கள். குறிப்பாக தியாகராய தியாகராய நகரை பொறுத்த வரைக்குமே ரங்கநாதன் தெருவில் பொதுமக்களுடைய கூட்டம் என்பது அதிக அளவில் அலைமோதுகிறது. அந்த காட்சியை தொடர்ச்சியாக நம்மளால் பார்க்க முடிகிறது. ரங்கநாதன் தெருவை பொறுத்த வரைக்குமே புத்தாடைகள் மட்டுமில்லாமல் மற்ற அதாவது ஜுவல்ஸ் பொருட்கள், அது மட்டுமல்ல செப்பல்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களுக்குமே பொது பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கிறார்கள். தீபாவளி பண்டிகை நாளை மறுநாள் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலை தங்களுக்கு தேவையான புத்தாடைகள், அதாவது இந்த முறை புதிய புதிய ஆடைகளுடைய ரகங்கள் வந்திருப்பதாகவும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சென்னை அதாவது சென்னையில நான்கு இடங்களில் வாங்கினாலும் கூட தியாகராய நகரத்தை தியாகராய நகரை பொறுத்த வரைக்குமே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று கேட்டால் இந்த பகுதியை ஒரு வர்த்தக பகுதியாக பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலை இந்த பகுதி முழுவதுமே பொதுமக்களுடைய கூட்டம் தான் அலைமோதுகிறது. இன்று மற்றும் நாளை ஒரு நாள் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றும் நாளையும் விடுமுறை நாள் என்பதால் வழக்கத்தை விட இன்று இரண்டு நாளுமே பொதுமக்களுடைய கூட்டம் என்பது அதிகம் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கு ஏற்றது போலவே இன்றைய தினம் வந்து பொதுமக்களுடைய கூட்டம் என்பது அலைமோதுகிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு பக்கம் காவல்துறை அதிகாரிகள் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக வழக்கத்தை விட தியாகராய நகரில் பொதுமக்களுடைய கூட்டம் என்பது அதிக அளவில் இருப்பதன் காரணமாக ஆறு பகுதிகளில் கோபுரங்கள், உயர் கோபுரங்கள் அமைத்து காவல்துறை அதிகாரிகள் பைனகுலர் மூலியமாக அந்த கண்காணிப்பு பணிகளை ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் சிசிடி கேமராக்களும் வைத்து அந்த கண்காணிப்பு பணிகள் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல வரக்கூடிய பொதுமக்கள், அதாவது தங்களுடைய பொருட்களையும் உடைமைகளையும் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தொடர்ச்சியாக ஒலிபெருக்கியின் வாயிலாக வரக்கூடிய பொதுமக்களுக்கும் அறிவுறுத்தி வருகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு பக்கம் சற்று மழை விட்டு விட்டு பெய்தாலும் கூட மழையெல்லாம் பொருட்படுத்தாமல் தற்பொழுது பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான அந்த இறுதிக்கட்ட பர்ச்சேஸ்ல ஈடுபட்டு வருகிறார்கள். தங்களுடைய தீபாவளியை இனிப்புடனும் அதே போல புத்தாடைகளும் கொண்ட புத்தாடைகள் உடுத்தி கொண்டாடுவதற்கு அடிப்படையில் தற்பொழுது இந்த தியாகராய நகர் பகுதியில் பொதுமக்களுடைய கூட்டம் தான் அலைமோதுகிறது. இறுதிக்கட்ட அந்த விற்பனை என்பது களை கட்டியிருக்கிறது.
முத்து, நிகழ்விடத்தில் இருந்து விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.